மதுமிதாவைப் போலவே விஜய் டிவி பக்கம் வந்த எதிர்நீச்சல் சீரியலில் நடிகை தனம் சீரியல் புரோமோவை பார்த்திருக்கிறீர்களா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பான தொடர் எதிர்நீச்சல் ஆகும். இந்த சீரியலில் நடிகை மதுமிதா லீட் ரோலிலும் நடித்திருந்தார். இயக்குனர் திருச்செல்வம் இயக்கத்தில் எதிர்நீச்சல் தொடரானது சூப்பர் ஹிட்டும் அடித்ததாம். பின்புதான் பல காரணங்களால் இடையில் முடக்கப்பட்டது. இப்போது எதிர்நீச்சல் தொடர்கிறது என்ற பெயரில் அடுத்த பாகம் ஒளிபரப்பாகி வருகிறதாம். ஆனால் இந்த தொடரில் மதுமிதாவுக்கு பதிலாக லீட் ரோலில் ஜனனியாகவும் நடித்து வருகிறாராம். மதுமிதா விஜய் டிவி பக்கம் சென்றாராம். அங்கு ஐயனார் துணை என்ற புதிய சீரியலில் நிலா என்ற ரோலிலும் நடிக்கத் தொடங்கிவிட்டாராம். கனா காணும் காலங்கள் அரவிந்தில் இதில் ஹீரோவாக நடிக்கிறார். இந்த சீரியலில் நேற்று ஜனவரி 27 முதல் விஜய் டிவியில் மாலை 7 மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறதாம். இந்த நிலையில்தான் மதுமிதாவைப் போலவே எதிர்நீச்சல் நடிகை சத்யா தேவராஜனும் விஜய் டிவி பக்கம் வந்துவிட்டாராம். எதிர்நீச்சல் தொடரில் ஆதிரை என்ற ரோலில் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் சத்யா விஜய் டிவியில் தனம் என்ற சீரியலில் லீட் ரோலிலும் நடிக்கிறாராம். கணவனின் இறப்புக்கு பிறகு மொத்த குடும்பத்தையும் தாங்கும் தூணாக தனம் என்ற ரோலில் நடிக்கிறாராம். கூடிய விரைவில் இந்த சீரியலானது டெலிகாஸ்டும் ஆக உள்ளதாம். சீரியலில் நடிகர் ஸ்ரீ இந்த சீரியலில் கெஸ்ட் ரோலாகவும் நடிக்கிறார். தனம் சீரியல் புரோமோவை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் பாசிட்டிவான கமாண்டுகளையும் பதிவிட்டு வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.